எண்ணாகமம் 16ஆம் அதிகாரம். இதுலயும் நம்ம பார்த்தோம்னா எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு சப்ஜெக்ட் தான் இது, தெரிஞ்ச பகுதி தான். இதுல பார்க்கும்போது மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திற்கு வழி நடத்துகிற ஒரு காரியத்தை தான் நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல 16ஆம் அதிகாரத்துல பார்க்கணும்னா கோராகு என்னும் மனிதன் என்ன செய்யறாருன்னா 250 பேரை வந்து அவர்களுக்கு மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக எழுப்பி கர்த்தருடைய கோபத்தை அதிகரிக்கிறார். 20வது வசனத்துல பார்க்கும்போது கர்த்தர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி, இந்த சபையை விட்டு பிரிந்து போங்கள், ஒரு நிமிஷத்திலே அவர்களை அதமாக்குவேன் என்றார். அவருடைய கோபத்தை வந்து அவங்க அதிகரிக்கிறாங்க. அப்படி அதிகரிக்கும் போது என்ன செய்யறாரு ஆண்டவர் வந்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 30ல இருந்து 32வது வசனங்கள் வரைக்கும் பார்க்கும்போது, பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகுடைய எல்லா மனிதர்களையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும் விழுங்கி போட்டது அப்படின்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்படியே அந்த ஜனங்களை வந்து ஆண்டவர் அழித்து போடுகிறார். அவர்கள் அழித்து போடுகிறத பார்த்து இவங்க மற்றவர்கள் மறுநாளில வந்து 41வது வசனம் பார்த்தோம்னா, மறுநாளில் இஸ்ரவேல் புத்திரரு சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக எழும்பப்படுகிறார்கள். அவருக்கு விரோதமாக வந்து முறுமுறுக்கிறாங்க. அவங்களுக்கு விரோதமாக நீங்க தான் வந்து கர்த்தரின் ஜனங்களை வந்து கொன்று போட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க மறுபடியும் அதே மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவங்க கிட்டயும் எடுத்துட்டு வராங்க. அப்படி எடுத்துட்டு வரும்போது மறுபடியும் ஆண்டவருடைய கோபம் அந்த இடத்துல வந்து நிலவுகிறது. இப்போ இந்த நான் எந்த ஒரு பாயிண்ட வந்து நான் முக்கியமா பேசணும் அப்படின்னு நான் விரும்புறேன்னா, 45ஆம் வசனத்திலிருந்து 50வது வசனம் வரையில் உள்ள அந்த சப்ஜெக்ட் தான் நான் முக்கியமா உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு நான் விரும்புறேன். இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா மறுபடியும் ஆண்டவர் என்ன சொல்றாரு, சபையை விட்டு விலகி போங்கள். அதான் 44வது பார்த்தோம்னா, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீங்க இந்த சபையை விட்டு விலகி போங்க, ஒரு நிமிஷத்துல அவங்கள நான் அதமாக்குவேன் அப்படின்றாரு. அப்போ வந்து அவங்க என்ன செய்யறாங்க, உடனே வந்து முகம் குப்புற விழுந்து மோசே வந்து ஆரோனை நோக்கி சொல்றாரு. அதை யாராவது வாசிக்கிறீங்களா? 46ல இருந்து 50 முடிய யாராவது ஒருத்தர் வாசிங்க.
மோசே ஆரோனை நோக்கி, நீ தூபகலசத்தை எடுத்து பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை அதில் போட்டு அதின்மேல் தூபவர்க்கம் இட்டு தேவனிடத்தில் போய் அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய். கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கடும் கோபம் புறப்பட்டது, வாதை தொடங்கிற்று என்றான். மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபையின் நடுவில் ஓடினான். ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கி இருந்தது. அவன் தூபவர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்து செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. கோராகின் காரியத்தின் நிமித்தம் செத்தவர்கள் தவிர அந்த வாதையினால் செத்து போனவர்கள் 14,700. வாதை நிறுத்தப்பட்டது. அப்பொழுது ஆரோன் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு மோசேயினிடத்தில் திரும்பி வந்தான்.
ஆமென். இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா மோசே என்ன செய்யறாரு? ஆரோனை நோக்கி, நீ உடனே என்ன செய்ய, தூப கலசத்தை எடுத்துட்டு பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை அதில் போட்டு அதன் மேல் தூப வர்க்கம் இட்டு சீக்கிரமாய் சபையின் இடத்துல போய் அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்காக இப்போ அந்த ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்ய அந்த தூப கலசத்தை எடுத்துக்கொண்டு தூப வர்க்கத்துல அதுல விட்டு நீ என்ன பண்ணுனா என்னோட அந்த ஜனங்களுக்காக நீ பாவ நிவர்த்தி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுடைய கோபம் வந்து கடுமையாய் புறப்பட்டது அப்படின்ற மாதிரி அவர் அந்த இடத்துல சொல்லப்படுறாரு. அந்த இடத்துல உடனே ஆரோன் என்ன செய்யறாரு? சபையின் நடுவில் ஓடினார் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். இந்த இடத்துல நான் வந்து ஆரோனை குறித்ததான ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். ஆரோன் வந்து மோசேயினுடைய வார்த்தையை உடனடியா வந்து கீழ்ப்படிந்து தன்னுடைய உயிரை கூட வந்து அவர் என்ன செய்யலைன்னா ஒரு பொருட்டாக எண்ணல. அவருடைய உயிருக்காகவோ இல்ல அவருடைய எப்படி சொல்றதுன்னா அவருடைய சேஃப்டியா அவர் யோசிக்கல. அவர் வந்து என்ன செய்யறாருன்னா உடனே அந்த ஜனங்களுக்காக ஒரு பரிதவிக்கக்கூடிய ஒரு இருதயமா அந்த இடத்துல ஓடப்படுகிறார். அந்த சபையின் நடுவுல ஓடி சென்று உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் செத்தவர்களுக்கும் நடுவில நின்று அவர் என்ன செய்யறாரு, அந்த தூப வர்க்கத்தை அந்த பாவ நிவர்த்தி வந்து செய்யறாரு. அப்போ அவர் எவ்வளவு ஒரு தியாகத்தோடு அந்த இடத்துல இருக்கிறாருல, அந்த ஆரோன் வந்து எவ்வளவு ஒரு தியாகத்தோடு கூட ஓடுறாருல, ஒரு பாரத்தோடு கூட ஓடுறாரு. இதுக்கப்புறம் ஒரு உயிர் வந்து அங்க போகக்கூடாது அப்படின்ட்டு வந்து என்ன செய்யறாருன்னா ஒரு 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 ஆதங்கத்தோடு ஒரு பாரத்தோடு அந்த ஆத்தும பாரம் வந்து அவருக்குள்ள அதிகமா இருந்ததுனால அந்த இடத்துக்கு அந்த சபையின் நடுவுல என்ன செய்யறாருன்னா அவர் ஓடுறாரு. இன்றைக்கு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் அந்த விஷயத்த பண்ண உடனே என்ன செய்யறாரு, ஆண்டவருடைய கோபம் நிறுத்தப்படுகிறது. 50வது வசனத்துல பார்த்தோம்னா வாதை நிறுத்தப்பட்டது அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். இப்போ இன்றைக்கு இந்த நாட்களிலும் கூட நம்மளுடைய ஓட்டம் எப்படிப்பட்டதா இருக்கிறது, இந்த ஆரோனை போன்றதான ஒரு ஓட்டம் நம்மளுக்குள்ள இருக்குதா அப்படின்றத வந்து நம்ம சிந்திக்க இன்னைக்கு வந்து கடமைப்பட்டு இருக்கிறோம். இல்ல வந்து நம்மளுக்குரிய காரியங்களுக்காக நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை வந்து இந்த உலகத்திற்கு எதற்காக அனுப்பியிருக்கிறார், எந்த ஒரு நோக்கத்திற்காக ஆண்டவர் நம்மளை அனுப்பியிருக்கிறார் அப்படின்றத நம்ம வந்து கட்டாயம் சிந்திக்கணும். ஏதோ நம்ம கடமைக்கென்று அல்ல, கடமைக்கென்று நம்ம வந்து ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறோம், நம்ம குடும்பத்துக்காக ஓடுறோம், நம்ம பிள்ளைங்களுக்காக ஓடுறோம், நம்மளுடைய கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக என்று அப்படிதான் வந்து நம்ம இந்த காலகட்டத்துல நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களிலும் பாத்தீங்கன்னா வாதை வந்து அதிகமா நம்மளுடைய தேசத்துல காணப்படுகிறது. இந்த இந்திய தேசத்திற்காக யார் வந்து இன்னைக்கு நம்ம திறப்புல நிற்க தயாரா இருக்கிறோம்? யார் வந்து ஆண்டவரிடத்துல அந்த ஒரு ஆத்தும தாகத்தோடு கூட ஆண்டவரிடத்துல நம்ம செல்ல தயாரா இருக்கிறோம் அப்படின்றது இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. அப்படி பார்க்க போனோம்னா இன்னைக்கு வந்து இந்த காலகட்டத்திலயும் பாத்தீங்கன்னா அநேக காரியங்கள் எனக்கு ஒரு ஒரு இந்த ஒரு சீசன் ஃபுல்லா வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலமா வந்து எனக்குள்ள ஒரு இருக்கிற ஒரு பாரம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நான் இந்த இன்ஸ்டால FB எல்லாம் போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் அநேகமா எழும்புறாங்க. அதை நம்ம கண்ணு கூடாவே பாக்குறோம். நான் வந்து ஒருத்தருடைய வீடியோ வந்து பார்த்தேன், ரென்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு, அது ஞாபகம் எனக்கு சரியா அவரோட பேரு, அவரோட பார்த்தேன். எனக்கு ரொம்ப மனசு நொறுங்கி போயிடுச்சு. ஏன்னா அந்த அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு நியாய தீர்ப்பு இல்லை இந்த உலகத்துல அப்படின்னு போதிக்கிறாரு. அதே மாதிரி ஒரு சினிமா சாங்கை எடுத்துட்டு வந்து சபைக்குள்ள பாடி அதை வந்து ஒரு பெரிய ஹைலைட்டா வச்சு அதை ஒரு உதாரணமா வச்சு மக்கள்கிட்ட வந்து போதிக்கிறாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல பார்க்கும்போது அப்படிப்பட்டவர்களதான் விரும்புகிறவர்களா அநேக ஜனங்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. நிஜமா சொல்ல போனா அப்படிப்பட்ட ஆட்களுக்கு பின்னாடிதான் அநேக கூட்டங்கள் வந்து இன்னைக்கு இருக்கிறது. அது வந்து என்னோட இருதயத்தை ரொம்ப ஒரு நொறுக்குன ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்படி வந்து அநேக காரியங்கள் நம்மளை சுற்றிலும் அநேக காரியங்கள் நடக்கிறது. நம்மளை சுற்றிலும் அநேக இனத்தார்கள் நம்மளை சுற்றிலும் இருக்கிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அப்படிதான் நம்மளுக்கு தெரியுது. ஆனா நம்மளை சுற்றி பார்க்கும்போது நம்மளுடைய இந்திய தேசத்துல அநேக கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, அநேக கணக்கான மொழி பேசுறவங்க இருக்கிறாங்க, அநேக ஜாதி உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு அவர்களுக்காக வந்து அந்த திறப்புல நிற்கிறவர்கள் யாராக இருக்கக்கூடும்? இன்றைய நாட்களிலும் கூட இந்த மாதிரியான போதகர்கள் அதிகமா எழும்புறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாவமான சூழ்நிலைமைகள் நம்மளுடைய தேசத்துல அதிகமா எழும்புது. குறிப்பிட்ட காலமா வந்து இந்த ஓரினை சேர்க்கைன்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் வந்து அதிகமா இந்த தேசத்துல வந்து காணப்படுகிறது. நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கூட இந்த காரியம் வந்து இருக்கு அப்படின்ட்டு நம்ம இப்ப இந்த SRMல பாத்தீங்கன்னா அதிகமா அந்த காரியம் வந்து நிலவி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நிறைய பிள்ளைகள் வந்து போதைக்கு அடிமையாகுறாங்க. நிறைய பேர் வந்துட்டு நோயினால இறந்து போகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். நிறைய பேர் வந்து பாவத்துல சிக்கி தங்களை தானே வந்து கொலை செய்து கொண்டு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலைமை. ஒரு எப்படி சொல்றதுன்னா, இப்ப பாத்தீங்கன்னா அநேக சாவுகள் வந்து அதிகமாய் அதிகமாய் பெருகி கொண்டிருக்கு. எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, கொத்து கொத்தாய் எழுதி கொண்டு கொத்து கொத்தாய் சாகிற ஒரு நாட்கள் நிலவி கொண்டிருக்கு. இது வந்து கடைசி காலமா இருக்கிறது. இந்த கடைசி காலத்துல ஆண்டவருக்காக நம்ம வந்து எப்படி எழும்புறோம், எப்படி நம்ம வந்து அந்த அந்த ஒரு திறப்பின் வாசல்ல நம்ம நிற்க யாரெல்லாம் வந்து இந்த வேலையில நம்ம ஆயத்தமா இருக்கோம். இந்த இடத்துலயும் கூறப்பட்டிருக்கிறது போல அந்த தூப கலசம் என்பது நாம் அந்த நம்மளுடைய காரியம், நம்மளுடைய சரீரம் அப்படின்றதுதான் தூப கலசம் அப்படின்றத நான் வந்து யோசிச்சு வச்சிருந்தேன். அதே மாதிரி தூப வர்க்கம் என்பது நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த ஜபத்தினுடைய அக்கினி. அந்த தூப வர்க்கத்துல, தூப கலசத்துல வந்து அந்த தூப அக்கினியை போட்டா மட்டுமே தான் அந்த இடத்துல ஒரு புகை உண்டாகும், அந்த இடத்துல ஒரு விடுதலை காணப்படும். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த உலக பிரகாரமா பார்க்க போனோம்னா, ஒரு மனுஷன் போய் ஒரு காட்டுக்குள்ளேயோ இல்ல ஏதேனும் ஒரு தீவுக்குள்ளேயோ போய் சிக்கிட்டாங்கன்னா முதல் வேலை அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல என்ன பண்றாங்கன்னா எதனா ஒரு விஷயத்த வச்சு நம்ம தீ மூட்ட முடியுமா அப்படின்றதான் பார்ப்பாங்க. தீ மூட்டும் போது அந்த தீ என்ன ஆகும், இது எரியும் போது அந்த புகையானது வானத்திற்கு சென்றடையும் போது அந்த சைட்ல உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நாட்களிலும் நம்ம வந்து ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறது எப்படின்னா, நம்மளுடைய தூப கலசத்துல அந்த ஆண்டவருடைய அக்கினி நம்மளுக்குள்ள வரும்போது அவருடைய ஜபமான அந்த அக்கினி, அந்த வல்லமை, அந்த கிரியை நம்மளுக்குள்ள செயல்பட செயல்பட அந்த பலிபீடத்தில் உள்ள அந்த அக்கினி நம்மளுக்குள்ள வர வர கண்டிப்பா நம்மளுடைய ஜபம் வந்து அந்த ஜபம் வந்து வானத்திற்கு நேராக எட்டப்படும். ஆமென். இந்த நாட்களிலும் கூட பாத்தீங்கன்னா நம்ம தான் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் நம்மளுடைய தேசத்திற்கும் ஒரு ஒரு நம்ம தான் வந்து நம்மளுடைய கரங்கள்ல தான் அந்த காரியங்கள் இருக்கிறது. அப்போ இந்த நாட்கள்ல அது ஒரு நம்மளுடைய கடமையா இருக்கிறது. நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு கடமையை நம்மளுக்குள்ள ஏற்றுக்கொள்ளணும். ஏதோ நம்ம வாழ்ந்தோம் இறந்தோம் போனோம்னு இல்லாம நம்மளுடைய குடும்பத்துக்காக வாழ்ந்தோம், நம்மளுக்காக நம்மளுடைய பிள்ளைங்களுக்காக நம்ம சொத்து சேர்த்து வச்சோம், நம்மளுக்காக நம்ம வாழ்ந்துட்டோம், நம்மளுடைய ஆசைகளை தீர்த்து கொண்டோம் என்று இல்லாமல் நம்ம வந்து ஆண்டவருக்கு என்று எழும்பக்கூடிய ஒரு ஜனமாய் ஆண்டவர் வந்து நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் வந்து நம்மளிடத்துல ஆண்டவர் வந்து இந்த நாட்கள்ல எதிர்பார்க்கிறவரா இருக்கிறார் இல்ல. நம்மளை சுற்றி இருக்கிறவர்களுக்காக நம்ம இன்னைக்கு இந்த காலகட்டத்துல ஜெபிக்கிறோம், நம்மளுடைய தேசத்தினுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாட்களிலும் இந்த குரூப் கூட நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிரோஜனமான ஒரு குழு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த நாட்கள்ல இந்த மாதிரியான ஒரு ஜப குழுவை நான் எங்கேயுமே வந்து பார்த்தது இல்லை. நானும் ஒரு 2-3 ஜப குழுல இருக்கேன். ஆனாலுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா இதுல நிறைய காரியங்களை வந்து ஆண்டவரால் ஏவப்பட்டவர்கள் வந்து அநேக காரியங்களை வந்து இதுல போட்டுட்டே இருக்காங்கல்ல. சூடாந்தி கூட அநேக காரியங்களை போட்டுட்டே இருக்கிறாங்க. நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை வந்து அவங்க அந்த குரூப்ல போடுறாங்க. அதன் மூலியமா நம்ம அதை வைத்து வைத்து நம்ம ஒரு ஒரு நாளும் ஜெபிக்கணும். இந்த நாட்களிலும் நம்மளும் கூட ஒரு ஒரு இந்த டேல 3 டேஸ் நம்ம வந்து 3 வாட்டி நம்ம வந்து ப்ரேயர் பண்றோம். 2 மணிக்கு நம்ம ப்ரேயர் பண்றோம், நம்ம தேசத்துக்காக பண்றோம். இந்த ஜெபக்குழுல இருக்க எல்லாருமே வந்து ஒரு எழுப்புதல் நிறைந்தவர்களாக தான் இருக்கிறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அப்படியா இன்னும் நம்மளுடைய எழுப்புதலை, நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைய ஆண்டவருக்கென்று ஆண்டவருக்கு நேராய் நம்ம வந்து கட்டப்படும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்ம கண்டிப்பா நிறுத்தப்பட முடியும். கண்டிப்பா நம்ம விசுவாசிச்சோம் அப்படின்னா இப்படிப்பட்ட காரியங்கள் கண்டிப்பா நடக்கும். நம்மளுடைய தேசத்துல எல்லாம் வந்து சீர்படும். நம்ம வந்து நம்ம மட்டும் வந்து பரலோகத்துக்கு போனா பத்தாது இல்ல, நம்ம கூட இருக்கிறவங்க எத்தனையோ ஜனங்கள் இந்த நாட்கள்ல வந்து நம்மளுடைய தேசத்துல எத்தனையோ ஜனங்கள் வந்து நம்மளை காட்டிலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து கிறிஸ்தவர்களா இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்மளுக்கு தெரியாம நம்மளுக்கு எவ்வளவோ பேரு ஆண்டவரை பத்தி ஆண்டவருடைய பேரை கூட அறியாதவர்கள் நிறைய பேர் இந்த தேசத்துல இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒவ்வொருவருக்காகவும் இன்றைய நாட்கள்ல நம்ம ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம்.
இந்த நாட்களிலும் கூட வாசிப்போம். ஆண்டவர் வந்து நம்மளிடத்துல வந்து எப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறார் என்றால் வாசிப்போம். எசேக்கியேல் 22:30. எசேக்கியேல் 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம்
நான் தேசத்தை படித்து திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்க தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன்.
வாசிக்கிறீங்களா?
ஆமென்.
ஆமென். ஆண்டவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஏக்கம் நிறைந்தவராய் இருக்கிறார்ல. நம்மளிடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு ஏக்கம் வந்து ஆண்டவரிடத்துல இருக்குது. அவருடைய மன குமுறல்களையும் அவருடைய வாஞ்சைகளையும் அவர் நம்மளுக்காக வந்து கல்வாரி சிலுவையில எப்படி எப்படி எவ்வளவு ஒரு பாடுகளை அனுபவித்து அவர் வந்து மரித்தார் இல்லவா? மரித்து உயிரோடு நம்மளுக்காக எழுந்து இன்றைக்கும் நம்மளோடு கூட என்றென்றைக்கும் நம்மளை வந்து பாதுகாக்கிற தேவனாய் நம்மளோடு கூட இருக்கிறார். அப்போ இன்றைய நாட்கள்ல அவருடைய ஏக்கத்தை தீர்க்கிறவர்களாய், அவருடைய அந்த வாஞ்சியை நம்ம வந்து நிறைவேற்றுகிறவர்களாய் நம்ம இந்த நாட்கள்ல இருக்க யாருக்கெல்லாம் விருப்பப்படுறீங்க? இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை ஆண்டவர் உங்களுக்கு முன்பதாக வைக்கிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு நபரை, அப்படிப்பட்ட ஒரு ஆளு எனக்காக யுத்தம் பண்றதுக்கு அந்த ஆரோனும் மோசேயும் எப்படி வந்து ஆண்டவருக்காக எதையுமே எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டு எதையுமே யோசிக்காம அந்த ஜனங்களுக்காக ஒரு பரிதவிக்கக்கூடிய அந்த வசனத்துல வாசிக்க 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 அந்த இருதயத்துல ஒரு அந்த பாரத்தை வந்து ஆண்டவர் எனக்கு அதிகமா கொடுத்தாரு. எப்படி அந்த பாரமான ஒரு சூழ்நிலை அவன் ஆரோன் எப்படி அந்த சபை நடுவுல அந்த ஜனங்களுக்காக போய் பரிதவித்துட்டு ஆண்டவர் கிட்ட நிக்கிறான்ல, அப்படிப்பட்ட ஒரு நபரா இன்றைக்கு நம்மள ஆண்டவர் வந்து தெரிந்தெடுக்க விரும்புகிறார். நம்மளை வந்து ஆண்டவர் நம்மளை வந்து ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிற அந்த காரியத்தினாலதான் நம்ம இன்றைக்கும் வந்து ஆண்டவர் நம்ம துதித்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இனி வரும் காலங்களில நம்ம ஆண்டவருக்காக திறப்பில நிற்கிறவர்களாய் வந்து நம்ம காணப்படணும். மோசேயை பற்றி கூட நம்ம வந்து வாசிக்கலாம். சங்கீதம் 106ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். சங்கீதம் 106ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
ஆகையால்
ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறக்கும் வாயிலில் நின்றார்.
ஓகே, அதான். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாசலில் வாயிலே நின்றான். இந்த இடத்துல வந்து மோசே எப்படி வந்து ஒரு திறப்பின் வாசலில நின்றார் அப்படின்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் வந்து கூறப்பட்டிருக்கிறது. அந்த திறப்பின் வாசலில நிற்கணும் அப்படின்னா அப்ப எந்த மாதிரியான ஒரு குவாலிபிகேஷன் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா, அழிக்கப்படாதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு, அவருடைய கோபத்தை அவருடைய உக்கிரத்தை நம்மளை ஆற்றும் பொருட்டு, நம்ம இந்த மக்களை வந்து அழிக்காதபடிக்கு அந்த கோபத்தை நம்ம வந்து அமர்த்தும்படியான நம்மளுடைய ஜெபங்கள் இன்றைக்கு நம்மளிடத்துல காணப்படணும். அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை, அப்படிப்பட்ட ஒரு அக்கினியை நம்மளிடத்துல வந்து ஆண்டவர் இந்த நாட்கள்ல எதிர்பார்க்கிறார். ஆமென். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க இன்றைக்கு இந்த நாட்கள்ல இந்த வசனம், இந்த வார்த்தை, இப்படிப்பட்ட ஒரு காரியம் என்னுடைய வாழ்க்கையில செயல்படணும், நான் செயல்படுத்துவேன் அப்படின்ட்டு வந்து யாரெல்லாம் வந்து இந்த நாட்கள்ல வந்து அவருக்காக தங்களை வந்து அர்ப்பணிக்க ஆயத்தமா இருக்கிறீர்கள்? எல்லாரும் கண்களை மூடி ஒரு விசையாய் நம்ம செபிப்போம். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே, தகப்பனே, அப்பா, உம்மை நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையிலும் கூட வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையானது பிரயோஜனமா இருக்கும்படியாய் நீங்க கிரியை செய்திருக்கிறீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த இருள் சூழ்ந்த காலங்களில தகப்பனே, அந்த திறப்புல நிற்க அப்பா நீர் எங்களை ஆயத்தப்படுத்துங்க அப்பா. எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோமா, அப்பா நீர் எங்களை ஆயத்தப்படுத்துங்க ராஜா, ஆயத்தப்படுத்துங்க அப்பா. தகப்பனே, நாங்கள் அப்பா வருகின்ற நாட்களில உமக்கென்று எழும்பும்படியாய், உமக்கென்று திறப்புல நிற்கும்படியாய், அநேக அப்பா அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நாங்கள் உமக்கென்று திறப்புல நிற்க செய்யுங்க அப்பா. எங்களுடைய கால்களை நிலைப்படுத்துங்க தகப்பனே. அப்பா, இந்த உலக வாழ்க்கை எதுவும் எங்களை அப்பா தகப்பனை சூழ்ந்து கொள்ளாதபடிக்கு உம்முடைய பிரசன்னத்தினாலும் உம்முடைய அக்கினி ஜுவாலையினாலும் எங்களுடைய இருதயத்தை பற்றி எரிய செய்யுங்க ராஜா. ஹல்லேலூயா. இருள் சூழும் காலம் இனி வருமே, அருள் உள்ள நாட்கள் பயன்படுத்தும். திறவுண்ட வாசல் அடைபடும், நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோம் யார். திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோம் யார். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். இனி வரும் நாட்களில் நமது கடன் வெகு அதிகம் விசுவாசிகளே.
இனி வரும் நாட்களில் நமது கடன் வெகு அதிகம் விசுவாசிகளே. நம்மிடம் உள்ள ஐக்கியமே வெற்றியும் தோல்வியும் மாத்திடுமே. நம்மிடம் உள்ள ஐக்கியமே வெற்றியும் தோல்வியும் ஆகிடுமே. திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வாயா. நாட்கள் கொடியதாய் மாறிடுமே. காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுமே. காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். ஆமென். ஹல்லேலூயா. தகப்பனே அப்பா, இந்த திறவுண்ட வாசல் அடைப்படும் என்பதற்காக அப்பா தகப்பனே நாங்கள் நொறுங்குண்ட மனமாய் இடத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் ராஜா, இருக்கிறோம் தகப்பனே. உம்முடைய கிருபையினால் நீர் எங்களை இடைக்கட்டுங்க தகப்பனே. உம்முடைய கிருபையினால் மாத்திரம் நீர் எங்களை இடைக்கட்டுங்க ராஜா. அப்பா தகப்பனே, அப்பா நாங்கள் அநேக ஜனங்களுக்காக நாங்கள் அப்பா திறப்புல நிற்கும்படியாய் தகப்பனே நீர் எங்களை ஆயத்தப்படுத்துங்க அப்பா. அப்பா நீர் எங்களை ஆயத்தப்படுத்துங்க சுவாமி. அப்பா நல்ல ஆலோசனைகளை கொடுங்க அப்பா, நல்ல பக்குவத்தை நீர் எங்களுக்கு கொடுங்க. இந்த உலகத்தில நாங்கள் எப்படி உமக்கென்று ஒரு நல்ல போராட்டத்தை போராடி முடிக்க வேண்டும் என்ற அப்பா தகப்பனே அந்த காரியத்தை நீர் எங்களுடைய இருதயத்தை ஏவி அருளுங்க தகப்பனே. ஏதோ வந்தோம் மறந்தோம் இறந்தோம் என்று இல்லாத படிக்கு ராஜா, உமக்கென்று ராஜா, உமக்கென்று தகப்பனே.
ஆமென், ஆமென்,
அப்பா இந்த அழிந்து போகிற ஆத்துமாக்களை ராஜா நாங்கள் உமக்கென்று அறுவடை செய்யணுமே அப்பா, நாங்கள் உமக்கென்று அறுவடை செய்யணுமே தகப்பனே. எத்தனை ஜனங்கள் தகப்பனே அப்பா உம்மை அறியாமல் மாண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு எல்லாம் தகப்பனே நாங்கள் மாத்திரமே பொறுப்போப்பா, நாங்கள் மாத்திரமே பொறுப்பு ராஜா தகப்பனே. இந்த வேளையில இந்த ஆத்தும தாகம், இந்த ஆத்தும பாரம் எங்களுக்குள்ளே எழப்படட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே இந்த வேளையில இந்த ஆத்தும தாகத்தோடு இந்த ஆத்தும பாரத்தோடு கூட இனி வரும் நாட்களை நாங்கள் கடந்து செல்லும்படியாய் உம்முடைய கரத்திற்குள்ளாய் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. தேவைகள் ஒவ்வொன்றும் நீங்க கரத்திலிருந்து சந்திக்கப்பட செய்யுங்க. மீதியா இருக்கிற நேரம் முழுவதும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. மீட்பர் மற்றும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான ஒரு தேவ செய்தி. ரொம்ப மகிழ்ச்சி தங்கம் ஏஞ்சல்மா. ரொம்ப அருமையான ஒரு தேவ செய்தி.
சில நாட்களுக்கு முன்னாடி நான் சொன்னேன், அதாவது ஒரு தரிசனம் வந்து ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். தரிசனம்னா அந்த ஃபீல் அப்படியே கொடுத்தாரு. அது வந்து இந்த இதோட மேட்ச் ஆகுறதுனால சொல்றேன். நான் அது குட் மார்னிங் ப்ரேயர்ல ஒருத்தர் சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, ஒரு அந்த உலகம் வந்து எப்படி இருக்கு, ஒரு சின்ன ஒரு உருண்டை மாதிரி இந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கு. அப்போ வந்து அதுல வந்து மக்கள் இருக்காங்க. அவங்க மேல ஒரு கருப்பு போர்வை மாதிரி போத்திருக்கு. கருப்புனா அப்படியே டார்க் இல்ல, அப்படியே ஒரு மாதிரி புகை மாதிரி அப்படியே ஒரு மாதிரி போத்தி இருக்கு. ஒரு அழுக்கா, அழுக்கு அழுக்கு பயங்கர அழுக்கு, அப்படியே புகையா அப்படியே அவங்கள ஃபுல்லா மூடி இருக்கு. அதாவது அந்த வெயிட் தாங்க முடியாம அவங்க அப்படியே நசுங்கி இருக்க மாதிரி இருக்காங்க. அப்போ நம்ம கெத்செமனே குரூப்ல இருக்க நம்ம என்ன பண்றோம்னா, எப்படி இந்த ஒரு எறும்பு எறும்பா ஒரு பெட்ஷீட்டை தூக்குனா எப்படி இருக்கும், அங்கங்க போய் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கும். இருந்துட்டு அப்படியே அந்த பெட்ஷீட் என்ன பண்றோம், அட் அ டைம் அப்படியே தூக்கி வீசுறோம். தேவ பலத்தோட அப்படியே தூக்கி வீசுறோம். வீசினோடனே உள்ள இருக்க மக்கள் அப்படியே சிரிச்சுட்டு சந்தோஷமா அப்படியே குதிக்கிறாங்க. எல்லாம் குட்டி குட்டி மனிதர்கள் மாதிரி தெரியுறாங்க பார்க்க. ஜீசஸ் இருக்காங்க, ஜீசஸ் அப்படியே சிரிக்கிறாங்க. ஜீசஸ் சிரிச்சு அவ்வளவா பார்க்க முடியாது, அப்படியே சிரிக்கிறாங்க. அவர் ஃபுல்லா வெளிச்சமா இருக்கிறாரு. இந்த ஜனங்கள் மேல அவ்வளோ ஒரு வெளிச்சம், அந்த அதிகாலை சூரிய பிரகாசம் மாதிரி. அப்படி ஒரு இதை வந்து ப்ரேயர் பண்ணும்போது ஆண்டவர் எனக்கு உணர்த்துறாங்க. அது எனக்கு இன்னும் மனசை விட்டு போகல. ஸோ அந்த அந்த அதுக்கு ஏத்த மாதிரி இந்த செய்தி ஏஞ்சல் மூலமா ஆண்டவர் இன்னைக்கு கொடுத்த அந்த செய்திக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கண்டிப்பா நம்ம வந்து ஏதோ ப்ரேயர் பண்ணோம் போனோம் அதுக்காக இந்த குரூப் கிடையவே கிடையாது. நமக்கு இந்த குரூப்பை கொடுத்த திட்டமே என்னன்னா, உலகெங்கும் சென்று கர்த்தருடைய நாமத்தை அறிவிக்கிறது தான். நம்ம வயசு 80ஆ இருந்தாலும் சரி, 100ஆ இருந்தாலும் சரி, நம்ம எல்லாருமே கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்காக தான் இந்த இடத்துல சேர்ந்திருக்கோம். நம்ம எல்லாருமே கர்த்தருக்காக நம்ம பயன்பட போகிறோம்.
ஆமென். ஆமென்.
மோசேயோட ஊழியம் ஸ்டார்ட் பண்ணது 80வது வயசுல தான். ஸோ அதனால வயசு டசன்ட் மேட்டர். ஸோ நம்ம எல்லாருமே என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் செய்வேன். இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம், நீங்களும் நானும் உயிரோடு இருக்கோம்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தர் நமக்குன்னு வச்ச திட்டம் இன்னும் முடியலைன்னு அர்த்தம். அதான் அதோட அர்த்தம். முடிஞ்சிச்சுன்னா எடுத்துக்குவாரு. அப்போ நம்மை குறித்து கர்த்தருடைய திட்டம் இருக்கு. நான் ஏதோ ஒண்ணு அவருக்காக செய்ய வேண்டியது இருக்கு, அதுக்காக தான் நம்மளை வச்சுக்கிட்டே இருக்கிறார். ஸோ அதை நம்ம செய்வோம், திறப்புல நிற்போம். மோசே வந்து அந்த சஃபஸ்டிகேட்டட் லைஃபை விட்டு வெளியில வந்தார். அந்த அரண்மனை வாழ்க்கையவே விட்டுட்டு அடிமை வாழ்வுக்கு வந்தார். ஏன்? நான் வந்து அதுல இருக்கிறதை பார்க்கலும் கர்த்தருடைய பிள்ளைகளோடு கூட துன்பத்தை அனுபவிப்பது பாக்கியம் சொல்லி வந்தார். அப்போ நாமளும் கூட நம்ம அப்படியெல்லாம் வெளியில எங்கேயும் போக வேணாம். ஆனா அவர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். நம்ம குழுவாக குடும்பமாக இணைந்து இணைந்து நம்ம ஜெபிப்போம். ஜெபிக்கும் போது கண்டிப்பா அந்த உலகத்துல ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகும். நம்ம நல்ல ஆண்டவருக்குள்ள வளருவோம். வளர்ந்து நம்ம கர்த்தருக்கென்று அவருடைய சித்தம் செய்வதற்கு நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா.